உழவர் சந்தைக்கு போனீங்கன்னா கூறு இருபது ரூபா, கூறு முப்பது ரூபான்னு கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் வித்துட்டு இருப்பாங்கல்ல. இன்னைக்கு அதே மாதிரி வெல்டிங் மிஷினை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த வெல்டிங் மிஷின்ல எந்த கேஜ் வெல்டிங் ராடை யூஸ் பண்ணலாம், அதை எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணலாம், அது எவ்வளவு நாள் லாங் லைஃப் வரும், அதை என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க, என்னைக்காவது இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? மிஷினை பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஃபார் மணி. சுவிட்ச் தான் ஃபர்ஸ்ட் வீணா போச்சு, இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச், ஓகேவா? ரெண்டாவது வீணா போனது மீட்டர் வீணா போச்சு, ஹேண்ட் செட்டிங்ஸே பார்க்க முடியாது. மூணாவது வீணா போனது உள்ள ஒரு ஐசி வீணா போச்சுன்னாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா இன்னைக்கு.
உழவர் சந்தைக்கு போனீங்கன்னா கூறு இருபது ரூபா, கூறு முப்பது ரூபான்னு கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் வித்துட்டு இருப்பாங்கல்ல. இன்னைக்கு அதே மாதிரி வெல்டிங் மிஷினை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெல்டிங் மிஷின்ல த்ரீ ஒன் ஆப்ஷனுவாங்க, மிக் டிக் மேக் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்குவாங்க. ஐயாயிரம் ரூபாய் மிஷின் ஆர்க் வெல்டிங் மிஷின் ஐயாயிரம் ரூபாங்குவாங்க. ஏன் மூவாயிரம் ரூபாய்க்கே வெல்டிங் மிஷின் எல்லாம் இருக்குதுன்னு. ஆனா அந்த வெல்டிங் மிஷின்ல எந்த கேஜ் வெல்டிங் ராடை யூஸ் பண்ணலாம், அதை எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணலாம், அது எவ்வளவு நாள் லாங் லைஃப் வரும், அதை என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க, என்னைக்காவது இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? இன்னைக்கு நான் சொல்றேன்.